அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றோம். நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பணப்பிரச்சனை தீர்வதற்கு சங்கடகர சதுர்த்தியில் இதை செய்யுங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டேன், கோச்சிக்க வேண்டாம், திட்ட வேண்டாம். மேலும் மே மாதம் ஐந்தாம் தேதி பிரம்மாண்டமான தெய்வீகத்தின் ரகசியத்தை சொல்லும் சக்தி குடுவை பயிற்சி முகாம் நடைபெற இருக்கின்றது. அதை பற்றின ஒரு ஆடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். சக்தி குடுவைனா என்ன, இந்த பயிற்சி முகாமில் என்னென்ன விஷயம் சொல்லித்தர போறேன் அப்படிங்கிற விஷயங்களை ஏற்கனவே பேசியிருக்கேன். அதை பார்க்காதவர்கள் வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்க. அந்த சக்தி குடுவை பயிற்சி முகாமுக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்களை தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கூப்பிட்டு பதிவு பண்ணிக்கணும். அதுபோக உலக வரலாற்றில், ஜோதிட வரலாற்றில் முதல் முறையாக பனிரெண்டு மணி நேரத்தில் உங்களை ஜோதிடராக்கும் ஓர் அற்புதமான ஜோதிட பயிற்சி முகாம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்குது. அதாவது எழுநூத்தி இருபது நிமிடத்தில் உங்களை ஜோதிடராக்கும் ஒரு அற்புதமான பயிற்சி முகாம். அதாவது ஜோதிடத்தை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்க எம்டியா வந்தீங்கன்னா போதும், பன்னெண்டு மணி நேரத்துல உங்களை ஒரு ஜோதிடரா வெளியே அனுப்புவோம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்குது. அதை பத்தி ஏற்கனவே நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோவையும் நான் பாருங்க இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. மேலும் காமாக்கியாவுக்கு அழைச்சிட்டு போய் அம்புபச்சி மேளா திருவிழால காமாக்கியாவுக்கு, அஸ்ஸாம் மாநிலம் காமாக்கியாவுக்கு அழைச்சிட்டு போய் சம்சிதா தீட்சை, மங்கள தீட்சை, யோனி முத்ரா தீட்சை மூணு விதமான தீட்சை தரப்போறேன். விருப்பப்படுறவங்க புக் பண்ணலாம். ஆல்ரெடி புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஜூன் மாசம் நடக்குது, நாலு நாள் விமானத்தின் மூலமாக போயிட்டு வர போறோம். மேலும் அங்கே எங்களது ஆன்மீக பணிக்கு உதவுவதற்காக நிறைய ஆன்மீக நூல்களை வெளியிட்டிருக்கோம். கருப்பு புத்தகம், உச்சிஷ்ட கருப்பு, ட்ரிபிள் சிக்ஸ் my, எது செய்வினை, இமைக்காத விழிகள், பண அட்சயம், சிகப்பு ஜோதிடம், தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற நூல்களை வெளியிட்டிருக்கோம். விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பணப்பிரச்சனை தீர்வதற்கு சங்கடகர சதுர்த்தியில் இதை செய்யுங்கள். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருதுங்க.
இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகப் பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள். யாரெல்லாம் சித்ரா பௌர்ணமி நான் சொன்ன வழிபாட்டை பண்ணீங்களோ, சித்ரா பௌர்ணமி விரதத்தை யார் யார் கடைபிடித்தீர்களோ அவர்கள் கட்டாயம் இதை செய்ய வேண்டும். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சாயந்தரம் அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயோ அல்லது தொழிற்சாலத்துக்கு பக்கத்திலேயோ இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விநாயகர் ஆலயத்துக்கு சென்று தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள். தேங்காய் எண்ணெயில தீபம், அது அகல் தீபமா இருந்தாலும் சரி, எலுமிச்சை தீபமா இருந்தாலும் சரி, மாவு தீபமா இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெயில் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு, அதாவது கோயிலுக்கு போறீங்க, தீபத்தை போடுறீங்க, பகவான கும்புறத்துக்கு முன்பாக கோயிலை மூன்று முறை வலம் வர வேண்டும். மூன்று முறை வலம் வந்த பிறகு போய் பகவானை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் வீடு திரும்ப வேண்டும். அவ்வாறு வீடு திரும்பும் பொழுது மூன்று ஏழைகளுக்கு உங்களால் ஆன ஏதேனும் ஒரு உணவு வாங்கி தர வேண்டும். அன்பு சொந்தங்களே, இது அற்புதமான தாந்திரிக வைத்தியம். பணப்பிரச்சனை தீர்வதற்கு சங்கடகர சதுர்த்தியில் இந்த வைத்தியத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் பணப்பிரச்சனை தீர்வதற்கு அந்த விநாயகர் பெருமான் ஏதேனும் ஒரு வழி காட்டுவார். இறைவனை நம்பித்தான் நாமும் நானும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கீங்க. இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். அதாவது சங்கடகர சதுர்த்தியில மாலை அஞ்சரை டு ஏழு ஏதேனும் விநாயகர் ஆலயத்துக்கு சென்று தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து பின் விநாயகர் பெருமானை வணங்கி வீடு திரும்ப வேண்டும். வீடு திரும்பும் வழியில் மூன்று பேருக்கு உங்களால் ஆன அன்னதானத்தை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து விட்டு வந்தால் பண பிரச்சனை தீரும். இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த விஷயத்த ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு நீங்க சொல்லி செய்ய வச்சிட்டீங்கன்னு சொன்னா, இந்த விஷயத்த ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு சொல்லி நீங்க செய்ய வச்சிட்டீங்க சொன்னா அதுவே ஒரு அற்புதமான தாந்திரிகமாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, இருபத்தஞ்சு பேருக்கு ஒவ்வொருத்தரும் நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தை இருபத்தஞ்சு பேருக்கு செய்ய சொல்லுங்க. நிச்சயமாக விநாயகர் பெருமான் உங்களுக்கு பணப்பிரச்சனை தீர்வதற்கு ஏதேனும் ஒரு வழி காட்டுவார். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோல சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே.